இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
ஏன் சிவா, ஏன் சிவா என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா? ஏன் சிவா, இந்த எட்டு மணி நேரத்துல என்ன வேணாலும் நடக்கலாம், அதுக்கு மட்டும் நான் இடம் கொடுக்கவே மாட்டேன். வா சிவா, நீ இப்பவே வா.
ஏய் அனிதா, என்னம்மா இது?
அனிதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு அனிதா.
வா சிவா, சிவா வா சிவா, நான்
நான் சொல்ற அம்மா
ஏங்க சொல்லுங்க.
சொல்றேன்ல வா.
அனிதா சொன்னா கேளுமா.
அனிதா சொல்றத கேளு அனிதா.
வா, போதும், நிறுத்துங்க.
இல்ல அனிதா, நான் சொல்றத கொஞ்சம்.
இப்ப என்ன சிவா உனக்கு சாமி தாலி இருந்தா போதும்ல?
ஏய் இல்ல,
இப்பவே வா என் கூட வா.
ஐயோ அனிதா,
சொல்றத கொஞ்சம்.
அனிதா,
அனிதா கேளுமா.
வா சிவா, சீக்கிரம் வா.
என்னப்பா அது?
சிவா,
புடி சிவா. சிவா, இப்பவே என் கழுத்துல தாலி கட்டு. அத கையில தாலி இருக்கல, கும்பிடுறதுக்கு சாமி இருக்குல்ல, நம்மள ஆசீர்வாதம் பண்றதுக்கு அத்தை மாமா இருக்காங்கல்ல, இது போதும். முதல்ல இப்போ நீ என் கழுத்துல தாலி கட்டு.
ஏய் அனிதா,
மம்மி டாடி சந்தோஷத்துக்காக அவங்க எல்லாரும் முன்னாடி மறுபடியும் தாலி கட்டிக்கலாம். என் கழுத்துல தாலி கட்டு, என் ஆசையை நிறைவேத்து.
ஏய் அனிதா, நான் சொல்ற இரு.
கட்டு, என் கழுத்துல தாலி கட்டு சிவா,
அனிதா,
ஏய் அனிதா, அனிதா, நீ என்ன செஞ்சுட்டு இருக்க உனக்கு தெரியுதா?
கட்டு சிவா, சீக்கிரம் கட்டு, கட்டு.
நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா மத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க?
எனக்கு மத்தவங்கள பத்தி கவலை இல்ல. ஒவ்வொரு முறையும் மத்தவங்களை யோசிச்சு யோசிச்சுதான் இன்னைக்கு நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறேன். தொலைஞ்சு போன என் வாழ்க்கை மறுபடியும் என் கையில கிடைக்கிறப்போ அதை என்னால தள்ளி போட முடியாது. இப்பவே என் கழுத்துல தாலி கட்டு, தாலி கட்டு சிவா.
அனிதா, என்ன பண்ணிட்டு இருக்க நீ? எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கும் போது நீ என்ன இப்ப புதுசா பண்ணிட்டு இருக்க?
அனிதா, முதல்ல நீ போய் ரெஸ்ட் எடு. டாக்டர் யாராவது வந்து பார்த்தா அப்புறம் உன்னை டிஸ்சார்ஜ் பண்ண மாட்டாங்கம்மா.
சிவா, என் கழுத்துல தாலி கட்டு சிவா, என் கழுத்துல தாலி கட்டு சிவா, கட்டு சிவா, கட்டு,
அனிதா,
ஏய் அனிதா, அனிதா,
கட்டு சிவா, தாலி கட்டு.
அனிதா, நான் சொல்றத நீ கேப்பியா கேட்க மாட்டியா? நீ என் காதலிங்கிறது உண்மையா இருந்தா என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுப்பியா கொடுக்க மாட்டியா?
என்ன சிவா அப்படி கேக்குற? உனக்காக நான் உயிரையே கொடுத்திருக்கேன். இப்ப நான் மறுபடியும் செத்து பொழைச்சு வந்திருக்கேன். உனக்காக நான் இதையே செய்யும் போது நீ சொல்றத நான் கேட்காம போயிடுவேனா? சொல்லு சிவா, நீ எது சொன்னாலும் நான் கேக்குறேன். என்ன பண்ணணும்?
அனிதா, விடிஞ்சா காலையில் உனக்கு எனக்கும் கல்யாணம். அதை யாராலையும் மாற்ற முடியாது, யார் வந்தாலும் தடுக்கவும் முடியாது. ஆனால் எனக்கு உன்னோட ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் இப்போ உனக்கு நல்ல ரெஸ்ட் தேவைப்படுது. ஸோ நீ விடியிற வரைக்கும் ரெஸ்ட் எடு. ஒரு அட்டெண்டர் கூட இருக்கணும்ல, அதுக்கு நானே உன் கூட இருக்கேன். உன் கூட இருந்தே நான் பார்த்துக்கிறேன். உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். நாளை காலையில் உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றா இங்கிருந்து கிளம்புவோம். வெளியில் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா கல்யாணத்துக்கு போகலாம். நான் மறுபடியும் உனக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், நான் உனக்கு தான், நீ எனக்கு தான்.